என்ன மக்கள் இப்படி ஆயிட்டு ஆஹ் இந்த வினுஷா பொண்ணு போட்டு பூர்ணிமா புரட்டு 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 புரட்டுறாங்க. பேச முடியாம பூர்ணிமா ஐயோ அது இல்ல, நான் அப்படி சொல்ல வரல, நான் அதை மீன் பண்ணல, ஐயோ நீங்க அப்படி பேசாதீங்கன்னு சொல்லிட்டு வாய் உளருது. வடக்கையும் தெற்கையும் வாய் உருண்டு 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 போகுது. இதுல மாயா செம்ம சேஃப் கேம், ஃப்ரெண்டை விட்டு கொடுக்க மாட்டேன்னு சொல்லுவேமா, பக்கத்திலே வரலையேமா, பக்கத்திலே வரல. ரெண்டாவது விக்ரம் இதுல ஒரு சாணி அடி வாங்கினா. சோ இந்த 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 ஆக்சுவலா இது எப்போ நடந்துச்சுன்னா, நேத்துக்கான எபிசோட் நீங்க பாத்துருப்பீங்க. எபிசோட லாஸ்ட்ல பாத்தீங்கன்னா நம்ம பிராவோவும் அர்ச்சனா உட்காந்து பேசிட்டு இருப்பாங்களா, இந்த சம்பவத்துக்குலாம் முன்னாடி தான் ஆக்சுவலா இது நடக்குது. லைவ்ல நேத்து பார்க்க முடிஞ்சு, ஆனா ஒன்னே ஒரு எபிசோட்ல கட் பண்ணிட்டானா. இவன் எச்ச பசங்க தானே ப்ரோ, என்ன பண்ணுவானே இந்த மாயா பூர்ணிமா ஏதாவது பண்ணா இப்படிதான் கட் பண்ணி மக்கள்கிட்ட இருந்து காப்பாத்துவானா. டேய் எக்ஸ்போஸ் பண்ணி விடுங்கடா, இந்த மாதிரி ஒரு ஃபேக்கான கேரக்டரை நீ எக்ஸ்போஸ் பண்ணி விடணும், அதெல்லாம் பண்ண மாட்டானே. நேத்து வினுஷா வச்சு செய்யறாங்க, ஓகேவா. இதனாலதான் நான் சொல்றேன், இப்போ நான் ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங் சொல்லிடுறேன் எதுக்கு எனக்கு அர்ச்சனா பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு தப்புன்னு ஒரு விஷயம் யாராவது சொல்றாங்கன்னா அந்த தப்பை ஏத்துக்க முடிஞ்சுன்னா ஏத்துக்கிட்டு சாரி கேட்டுருவாங்க. பட் இந்த கேரக்டர் என்ன பண்ணுதுன்னு பாருங்க. வினுஷா வந்து கேக்குறாங்க, நீங்க வந்து அந்த நிக்சன் மேட்டரப்போ நிக்சன் அப்ப நிக்சன் வந்து என்ன பத்தி சொன்னது போர்டுல வரும்போது அங்கதானே இருந்தீங்க. சோ அது கீழே உங்களோட பேர் இருந்துச்சுல, பட் உங்களோட பேர் வந்து பர்ஃபெக்டா இருக்காங்கன்னு சொன்னோன்னே இப்படி முடியெல்லாம் தூக்கி விட்டு ஒரு மாதிரி பண்ணீங்களே, ஏன் என்னோட இதை நீங்க கேட்கல அப்படி சொல்லி கேட்கும்போது, இல்லைங்க நான் கேட்கலன்னு இல்ல, அது வந்து ஒரு தப்பான மீனிங் மாதிரி எனக்கு தெரியல, நான் வந்து அதை அப்படி எடுத்துக்கலங்க, அது ஒரு வேர்டு தானே, ஒரு வேர்டு மாதிரி எனக்கு தெரிஞ்சுன்னு ஒரு தப்பான மீனிங்கா தெரியல, மத்தபடி நான் கேட்டேன், நான் வந்து அவனை தனிப்பட்ட முறையில கேட்டேன், நிறைய கேட்டேன், ஆனா சேனல் எடிட் பண்ணிட்டாங்க, அது வந்து உங்களை நீங்க பாத்துருக்க மாட்டேன்னு நினைக்கிறேன், நிக்சன் வரும்போது நீங்க கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உருட்டு. ஏமா என்ன ஒரு உருட்டாயப்பா. இவங்க நிக்சன் போய் சொன்னாங்களா நண்பர்கள் அப்படின்னா, நிக்சன் இல்ல நான் தப்பு நிக்சா அப்படிலாம் பேசிக்க நிக்சா, நீ சாரி கேட்கணும் நிக்சான்னு சொல்லிட்டு பூர்ணிமா சொன்னாங்க. என்ன பெரிய உருட்டுறாய் அப்பா, உருட்டுனா உருட்டு மட உருட்டா இருக்கு, இவங்களை எங்க ஒரு ரோடு போட கூட்டு போலாம் போல, நல்லா உருட்டுவாங்க போல. இதுல வந்து திருப்பி வினுஷா சொல்றேன், நீ சொல்லவே இல்லை, நான் பாத்துட்டு தான் இருந்தேன், நான் எல்லா வீடியோ பாத்துட்டு தான் வந்திருக்கேன், நீங்க அப்படி சொல்லவே இல்லை. சரி ஓகே, நீங்க கேட்கலன்னா கூட பரவாயில்ல, நீங்க எதுவுமே கேட்கலன்னு கூட விட்டுலாம். பட் அன்னைக்கு நைட்டே அந்த பிரச்சனை வீட்டுக்குள்ள போயிட்டு இருக்கு, எல்லாருமே அதை பத்தி பேசிட்டு இருக்கும்போது நிக்சனுக்கு சார்பா நீங்க என்ன பேசுறீங்கன்னா, இது ஒரு ஃபன்னா தான் அவன் பேசினா, இது ஒரு ஃபன்னு, இதெல்லாம் நீங்க பெருசா எடுத்துக்க கூடாது அப்படின்னு மாதிரி பேசுறீங்க. இதை யாரு கேட்டு பேசுனீங்க? என்னோட உடம்ப பத்தி அவன் பேசுறான், ஒரு பொண்ணோட உடம்ப பத்தி பேசினா நீங்க விட்டு கொடுப்பீங்களா? இந்த வீட்டுக்குள்ள நீங்க ஃபெமினிசம் எல்லாம் பேசுறீங்களே, அந்த ஃபெமினிசம் இப்ப எங்க போச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பனா கேட்டாங்க. ஓப்பனா கேட்டேன் சொன்னேன் பூர்ணிமா, ஐயோ இப்படி கேட்டா என்ன சொல்றது, இல்ல நான் அப்படி இல்ல, நான் ஃபன்னு ஃபன்னு நான் சொல்லவே இல்லைங்க, ஃபன்னு நான் சொல்லவே இல்லை, அப்படி நான் சொல்லவே இல்லை, நான் அவனை திட்டுனேங்க, நீங்க கரெக்டா பாக்கல, எபிசோட் நீங்க பாக்கலங்க, நீங்க எபிசோட் சரியா பாக்கல, நான் திட்டினேன், ஏதோ கட் பண்ணிருக்காங்க, எனக்கு எனக்கு தெரிஞ்ச இந்த டிவி எனக்கு ஆப்போசிட்டா வேலை பாக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பூர்ணிமா என்னெல்லாமோ வளர்றாங்க, மட்ட வளர். இதுல விக்கிற மாதிரி பக்கத்துல உட்காந்துட்டு நானும் நானும் அங்க இருந்தேன், இல்ல நானும் அப்படி, உனக்கு எதுக்கு நீ தான் அந்த பிராமாஸ் கொடுக்கும் போதே போட்டுப்பேன்னு சொல்லிட்டு, அப்புறம் நீ இந்த டாபிக்லயே அவருடைய சம்பந்தப்பட்டால் வினுஷா, அதுக்கு ஆப்போசிட்ல இருக்க ஆள் வந்து பூர்ணிமா, அவங்க ரெண்டு பேரும் பேசிடும், நீ எது குறுக்க வர பிராமாஸ் தலையா, இவன் குறுக்க தேவையில்லாம வந்து இருந்துட்டு நானும் அங்கதான் இருந்தேன், பூர்ணிமா அந்த மீனிங்ல எதுவும் சொல்ல, பூர்ணிமா திட்டினா அப்படி ஏன்டா உருட்டுற, பச்சையா போய் சொல்றா, டேய் பச்சையா போய் சொல்றீங்க. ஆக்சுவலா நேத்து நைட் அந்த வீடியோ தூக்கி ட்விட்டர்ல ட்ரெண்ட் பண்ணி விட்டாங்க. என்ன நிக்சன் மேட்டர் அந்த போர்டுல வந்துருக்குல்ல, போர்டுல வந்து அன்னைக்கு நைட் இவங்க எல்லாம் உட்காந்து மொத்தமா பேசுவாங்க மேக்கப் ரூம்ல, அந்த வீடியோ ப்ரூஃபே போட்டு விட்டாங்க. அந்த வீடியோல தெளிவா தெரியுது, எல்லாரும் சேர்ந்து அதை சொல்லிட்டு இருக்கும்போது ஜோவிக்கு ஒரு வேர்டு விடுறாங்க. என்னன்னா, இல்ல இது வந்து ஆக்சுவலா ஃபன்னு தான், சொன்னவனும் ஆப்போசிட்ல உள்ள பர்சனும் அதை ஜாலியா எடுத்துக்கிட்டாங்கன்னா ஜாலி தான், மத்தபடி அவங்க ஜாலியா எடுக்கலன்னா தான் இது வித்தியாசமா போகும் அப்படின்னு சொல்லிட்டு ஜோவிகா சொல்றாங்க. அதுக்கு பூர்ணிமாவோட முட்டை எப்படி இருக்குன்னா, இல்ல அப்பெல்லாம் கிடையாது, இது ஜாலி தான், நீ சொல்ற வேற டாபிக் வேற, இது வேற, இது நிக்சன் ஜாலியா தான் சொன்னான், நீங்க ஜாலியா எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு நிக்சனுக்கு சார்பா சப்போர்ட் கொடுத்தாங்க. அதனாலதான் கோவப்பட்டு வினுஷா வந்து நீங்க எப்படி ஜாலின்னு சொல்லலாம், என்னோட உடம்ப பத்தி அவன் பேசுறான் தெளிவா தெரியுதுல, நீங்க எப்படி அதை விட்டீங்க, ஒரு பெண்ணு தான் நீங்க, ஒரு பொண்ணா இருந்து நீங்க எப்படி விட்டீங்கன்னு சொல்லிட்டு கேட்கும் போது அடுத்த ஒரு உருட்டு, ஏங்க அதுல உடம்புன்னு மென்ஷன் பண்ணவே இல்லைங்க, மூக்கு காது அப்படிதான் இருந்துச்சு, அதனாலதான் நான் ஜாலின்னு சொன்னேன், உடம்புன்னு மென்ஷன் என்ன உருட்டுறா அப்பா, இந்த பொண்ணு என்ன உருட்டு உருட்டு பாருங்க நண்பர்களே. இதுக்கு தான் நான் அர்ச்சனா பெஸ்ட்னு சொல்றேன். அர்ச்சனா கிட்ட இதே வினுஷா போய் என்னோட நேமை நீங்க யூஸ் பண்ண மாதிரி எனக்கு தெரிஞ்சு அது எனக்கு ஹர்ட் ஆச்சு அப்படி சொல்லி சொன்னோன்னே அர்ச்சனா ஒரே வார்த்தை, உங்களுக்கு அப்படி ஹர்ட் ஆயிருந்தா என்ன மன்னிச்சுக்கோங்க சரியா, நான் வந்து அப்படி இது பண்ணி நான் எதுவுமே சொல்ல, பட் அந்த இடத்துல சண்டேல நம்ம விஷ்ணு எடுத்து பேசவும் நானும் குறுக்கு போயிட்டு அவங்களுக்கும் லைஃப் இருக்கலாம்னு சொல்லி சொல்லிட்டேன், அது உங்களுக்கு ஹர்ட் ஆச்சுன்னா என்ன மன்னிச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு அர்ச்சனா கேட்டாங்க. ஆனா இந்த பொண்ணு ரெண்டு மணி நேரமா எக்ஸ்பிளைன் பண்ணுது, ரெண்டு மணி நேரமா அவங்க பண்ண தப்ப மறைக்கிறதுக்கு பயங்கரமா உட்கார்ந்து எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்காங்க. இதுல வந்து மாயா அவங்க குறுக்க வந்து இருந்துட்டு அப்படி சப்போர்ட் பண்ற மாதிரி மெதுவா, இல்ல அவங்க அப்படி பேசியிருக்க மாட்டாங்க, அது அப்படி பேசியிருக்க மாட்டாங்க, சரி ஓகே நீங்க பேசிக்கோன்னு சொல்லி எந்திரிச்சு போயாச்சு. நீங்க நல்லா கவனிச்சுன்னா தெரியும், நிக்சன் மேட்டர் மொத மொத அந்த போர்ட்ல வரும்போது மாயா வாய் திறந்து பேசியிருக்க மாட்டாங்க, அன்னைக்கு ஃபுல்லாவும் பேசியிருக்க மாட்டாங்க. ஏன்னா மாயாக்கு தெரியும் இது பிரச்சனை வெடிக்கும்னு சொல்லி. சோ ஒரு சேஃப் கேம். இதுல திருப்பி நேத்து நைட் விக்ரம் உட்காந்து பேசிட்டு இருக்கும்போது விக்ரம் வந்து சொல்றான், அந்த வேர்டு எனக்கு தப்பா தெரியல ஃபர்ஸ்ட் அப்படி சொல்லி சொன்னோன்னே பூர்ணிமா ஒண்ணு பாத்தீங்களா விக்ரமுக்கு அது தப்பா தெரியல, இதனாலதான் நானும் சொன்னேன் எனக்கும் அது கரெக்டா டக்குன்னு தப்பா தோணலைங்க அப்படி சொல்லி சொன்னோன்னே வினுஷா ஒரே வார்த்தை தான், இவன்லாம் ஒரு ஆள் இவனை பத்தி பேசுறீங்களா, இவனுக்கு எதுவுமே தப்பா தெரியாது, இவன் ஒரு இவன்லாம் வேஸ்ட்டுங்க, இவனை பத்தி நீங்க கணக்குல எடுக்காதீங்கன்னு சொல்லி சொல்லி விட்டாங்க. விக்ரம் மூஞ்சி செத்து போச்சு. ஆல்ரெடி விக்ரம் வீட்டுல வேற தண்ணி தெளிச்சு விட்டாங்க, இப்ப வீட்டுக்குள்ள வேற வச்சு செய்யறாங்க, எங்க போய் முடிய போகுதுன்னு தெரியல. கடைசி நாட்கள் இவங்க அர்ச்சனா அட்டாக் பண்ண முடிவோட வந்தாங்க. பட் பேக் ஃபயர் ஆகுறது எல்லாமே அவங்களுக்கு தான். சோசியல் மீடியா மொத்தமே இப்ப பயங்கர அகேன்ஸ்டா இருக்காங்க. அதுதான் உண்மை, ஜெயிக்கோங்க. நான் இப்பவும் சொல்றேன், அர்ச்சனாக்கு நான் சப்போர்ட் பண்றதுக்கான காரணம் Pradeep மேட்ரு. Pradeep மேட்ருக்கு அப்புறம் நான் அர்ச்சனாக்கு சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சேன். அது வரைக்கும் என்னோட சேனல்ல Pradeep தான் இருந்தாங்க. அதுக்கப்புறம் அர்ச்சனாக்கு சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சேன். இப்பவும் நான் சப்போர்ட் பண்ணிருக்கேன். காரணம் வந்து யாரோட ஃபேமிலியை பத்தி தப்பா பேசல, யாரை பத்தி கெட்ட வார்த்தை போட்டு திட்டல, யாருக்கு முதுகு பின்னாடி போய் உட்காந்து அசிங்கமா பேசல. சோ இந்த மாதிரி அர்ச்சனா எங்கேயுமே பண்ணல. அதனால நான் அர்ச்சனாக்கு சப்போர்ட் பண்றேன். நேத்து கூட மாயா வந்து அர்ச்சனாட்ட சண்டை போட்டப்போ ஆஹ் சண்டை எல்லாம் முடிஞ்சு ஓவரா பேசிட்டு போன பிறகு கூட வெளியே வந்து ரவீனாட்ட பேசிட்டு இருக்கும்போது அவங்க எனக்கு தெரியும் ஒரு நல்லவங்க தான், பட் இந்த வீட்டுக்குள்ள வந்தவங்க ஏதோ சொல்லியிருக்காங்க, அதனால அவங்க ஏதோ வித்தியாசமா பேசுறாங்க, பட் மத்தபடி மாயா வந்து ரொம்ப குட் கேரக்டர் அப்படின்னு மாயாவை அப்பவும் பெருமையா தான் பேசுறேன். சோ இதுதான் அர்ச்சனாக்கான கேரக்டர். இதனாலதான் மக்கள் சப்போர்ட் பண்றாங்க. புரிஞ்சுக்கோங்கடா குட்டி தற்குறிஸ். சரி, குட்டி தற்குறிஸ்ன்னு சொல்றதோட பெய்ட் பாட்ஸ் தற்குறிஸ் அப்படி சொல்லலாம். பட் நேத்து மா மார்னிங்ல இருந்து நான் கவனிச்சிட்டு இருக்கேன், மாயாவோட அந்த தற்குறிஸ் கூட்டத்தை காணுமே, எங்க போனீங்க பெய்ட் பாட்ஸ், எங்கடா போனீங்க? நேத்து ஒரு லஞ்ச் டைம்ல இருந்து காணும், அந்த குரூப்பே காணும், எங்க எந்த ஒரு ட்விட் எதுவுமே காணும், டீஆக்டிவேட் ஆயிட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஒருவேளை ரிசல்ட் தெரிஞ்சிருக்குமோ, யாருக்கு டைட்டில் போக போகுது நீங்க சொல்லுங்க, யாருக்கு டைட்டில் போக போகுதுன்னு. அது மட்டும் இல்லாம இன்னைக்கு தான் லாஸ்ட் டேட், ஓட்டு போட்டீங்களான்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓட்டு போடலன்னா மறக்காம ஓட்டு போட்டுருங்க. அடுத்த வீடியோல.